வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோர குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருக்கொண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி வரிசைப்படி பாடலன் 969 கார் குழல் குலைந்த துவங்கும் ஸ்ரீ புருஷமங்கை தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவிடும் ஸ்ரீ புருஷமங்கை அம்பர் பெருமான் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர. தானதன தந்த தந்த தானதன தந்த தந்த தானதன தந்த தந்த தனதானா. கார்குழல் குலைந்தலைந்து வார்குழை இசைந்தசைந்து காதல் ஒரு சிந்தை உந்து மடமானார். கார்குழல் குலைந்தலைந்து வார்குழை இசைந்தசைந்து காதல் ஒரு சிந்தை உந்து மடமானார். காமுகர் அகம் கலங்க போர் மருவ முந்தி வந்த காழ்கடிய கும்பதம்ப இரு கோடார். பேர் மருவு மந்தி தந்தி வாரண அனங்கன் அங்க பேதையர்கள் தங்கள் கண்கள் வலையாலே. பேரறிவு உகுந்து நொந்து காதலில் அலைந்த சிந்தை பீடையற வந்து நிந்தன் அருள் தாராய் முருகா. பேரறிவு உகுந்து நொந்து காதலில் அலைந்த சிந்தை பீடையற வந்து நிந்தன் அருள் தாராய் முருகா. ஏர்மருவு தண்டை கொண்ட தாழ் அசைய வந்த கந்த ஏகமயில் அங்க துங்க வடிவேலா. ஏ மண் உமை மைந்த சக்தி சேவல் அணி கொண்டு அண்டர் ஈடற இருந்த செந்தில் நகர் வாழ்வே. ஏ மண் உமை மைந்த சந்தி சேவல் அணி கொண்டு அண்டர் ஈடற இருந்த செந்தில் நகர் வாழ்வே முருகா. ஏ மண் உமை மைந்த சந்தி சேவல் அணி கொண்டு அண்டர் ஈடற இருந்த செந்தில் நகர் வாழ்வே. தேருகள் மிகுந்த சந்தி வீதிகள் அணிந்த கெந்த சீரலர் குழுந்துயர்ந்த பொழிலோடே. சேரவே இலங்கு துங்க வாவிகள் இசைந்திருந்த ஸ்ரீபுருட மங்கை தங்கு பெருமாளே முருகா. தேருகள் மிகுந்த சந்தி வீதிகள் அணிந்த கெந்த சீரலர் குழுந்துயர்ந்த பொழிலோடே. சேரவே இலங்கு துங்க பாவிகள் இசைந்திருந்த ஸ்ரீபுருட மங்கை தங்கு பெருமாளே.
முருகா. பேர்மருவு மந்தி தந்தி வாரண அனங்கள் அங்க பேதையர்கள் தங்கள் கண்கள் வலையாலே பேரறிவு உகுந்து நொந்து காதலில் அலைந்த சிந்தை பீடையற வந்து நிந்தன் அருள் தாராய் முருகா. ஸ்ரீ புருடமங்கை தங்கு பெருமாளே முருகா. முருகா. பேர்மருவு மந்தி தந்தி வாரண அனங்கன் அங்க பேதர்கள் தங்கள் கண்கள் வளையாதே பேரிருவு உகுந்து நொந்து காதலில் அலைந்த சிந்தை பீடையற வந்து நிந்தன் அருள்தாராய் முருகா. ஏர்மருவு தண்டை கொண்ட தாழ் அசைய வந்த கந்த ஏகமயில் அங்க துங்க வடிவேலா ஏ மண் உமைமைந்த ஏ மண் உமைமைந்த சந்தி சேவல் அணிகொண்டு அண்டர் இடேற இருந்த செந்திலகர் வாழ்வே. தேர்கள் மிகுந்த சந்தி வீதிகள் அணிந்த கெந்த சீர் அலர் குழுந்து உயர்ந்த பொழிலோடே சேரவே இலங்கு துங்க வாவிகள் இசைந்திருந்த ஸ்ரீ புருடமங்கை தங்கு பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சரம் சரம். முருகாஜனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவன் ஸ்ரீ புருடமங்கை அமர் பெருமாளுக்கு அரோகரா. பழனாபுரி இறைவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம் முருகாச்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா.